Friends, welcome to Twins Mas Kitchen. இன்றைக்கி உடனடியாக கார சட்னி ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு 2 தக்காளி, 3 வரமிளகா, 4 வெள்ளைப்பூடு பல், 10 சின்ன வெங்காயம், தேவையான அளவு உப்பு, ஒரு துண்டு புளி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரை எடுத்து அதில் வரமிளகா, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, உப்பு, தக்காளியை நறுக்கி சேர்த்துக்குவோம். இந்த இதை எடுத்துருங்க. எப்போவுமே இந்த கல் மாதிரி இருக்கிற பகுதியை நீக்கிட்டு நம்ம எப்போவுமே சமையலுக்கு பயன்படுத்தணும். கட் பண்ண தக்காளி, ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு அளவு புளி சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம எடுத்து வச்ச பொருளை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிடுவோம். கடாய் சூடாகட்டும். இப்போ கடாய் சூடாயிடுச்சு. நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஆனால் நான் இன்றைக்கி ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு சேர்த்துக்கிடுவோம். கடுகுளுந்த பருப்பு பொரியட்டும். கடுகுளுந்த பருப்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ பச்சை கருவேப்பிலையை ஒரு கொத்து இதில் சேர்த்துக்குவோம். இப்போ அரைச்சி வச்ச சட்னியை இதில் சேர்த்துக்குவோம். ஒரு கிளறு கிளறி விடுவோம். இதில் இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இதில் தண்ணிலாம் சேர்க்க தேவையில்லை. இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சோன்னே சட்னி ரெடி.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. உடனடி தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக 5 நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம். சுட சுட இட்லிக்கு ஏற்ற காம்பினேஷனாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.